வணக்கம், welcome to Deepawin samayal. இன்றைக்கி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டாவுக்கு ஏற்ற தக்காளி குருமா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சு. கட் பண்ண மூணு பெரிய வெங்காயம், ஒரு ஆறு பல்லு பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி போட்டு நல்லா வதக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், சீக்கிரம் வதங்கும் வெங்காயம். வெங்காயம் பாதி வதங்கிச்சு. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஆறு வரமிளகா, ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு நல்லா வதக்கலாம். ரெண்டு பட்டை, ஒரு ஆறு கிராம்பு போட்டு வதக்கலாம். தேங்காய் ஒரு அரை மூடி போட்டுக்கோங்க. மசாலாலாம் வதங்கிடுச்சு. மிக்சி ஜாருக்கு ஆறு டு அரைச்சிக்கலாம். மசாலா ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், பாருங்கள் இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அதே கடாயில் கட் பண்ண ஆறு தக்காளி போட்டு வதக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆறட்டும், மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். குருமா தாளிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு வதக்கலாம். வாசனைக்கு நாலு இலை புதினா போட்டுக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அரைச்சி வச்ச மசாலா போட்டு வதக்கலாம். மஞ்சள் தூள் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். மசாலா கொஞ்சம் வதங்கிட்டோம். மசாலா வதங்கிச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா கொதிக்கிட்டோம். சாம்பார் நல்லா கொதிச்சிச்சு. மல்லித்தழை தூவிக்கலாம். டேஸ்டியான தக்காளி குருமா ரெடி. எப்படி இருந்துன்னு செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. வணக்கம், welcome to Deepawin samayal. இன்றைக்கி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டாவுக்கு ஏற்ற தக்காளி குருமா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சு. கட் பண்ண மூணு பெரிய வெங்காயம், ஒரு ஆறு பல்லு பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி போட்டு நல்லா வதக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், சீக்கிரம் வதங்கும் வெங்காயம். வெங்காயம் பாதி வதங்கிச்சு. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஆறு வரமிளகா, ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு நல்லா வதக்கலாம். ரெண்டு பட்டை, ஒரு ஆறு கிராம்பு போட்டு வதக்கலாம். தேங்காய் ஒரு அரை மூடி போட்டுக்கோங்க. மசாலாலாம் வதங்கிடுச்சு. மிக்சி ஜாருக்கு ஆறு டு அரைச்சிக்கலாம். மசாலா ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், பாருங்கள் இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அதே கடாயில் கட் பண்ண ஆறு தக்காளி போட்டு வதக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆறட்டும், மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். குருமா தாளிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு வதக்கலாம். வாசனைக்கு நாலு இலை புதினா போட்டுக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கலாம்.